எல்லா ஆலயங்களிலும் கோவிலிலே அந்த ஈசான மூலையிலே நவக்கிரகங்களை பார்த்திருப்பீர்கள். அதேபோல் இங்கே நார்த் ஈஸ்ட் கார்னர் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலே நவக்கிரக கலசங்களை அமைப்பதற்காக பிரத்யேகமாக ஒரு மண்டலத்தை நிர்மாணித்திருக்கிறோம். இந்த மண்டலத்திலே நடுவிலே 8 திக்கிலும் 8 விதமான கிரகங்களும் நடுவிலே சூரியனுக்கும் அற்புதமாக அந்த பஞ்சவர்ணம் என்று சொல்லக்கூடிய 5 வர்ணங்களால் இந்த கோலங்களை அமைக்கப்படுகிறது. அதிலே நடுவிலே மத்தியிலே சூரிய மண்டலம் என்று சொல்லக்கூடிய மண்டலத்தை அங்கே அற்புதமாக வடிவமைத்திருக்கிறார்கள். அதற்கு நேர் எதிரிலே சுக்கிர மண்டலம், சுக்கிரனுக்குரிய அந்த வெள்ளை மண்டலம், இங்கே நட்சத்திர மண்டலம். அதற்கு பக்கத்திலே அந்த சவுத் ஈஸ்ட் கார்னர் என்று சொல்லக்கூடிய கார்னரிலே சந்திரனுக்குரிய மண்டலம், சவுத் என்று சொல்லக்கூடிய அந்த தெற்கு பகுதியிலே அங்காரகன் சொல்லக்கூடிய குஜனுக்கு ஒரு மண்டலம், அதற்கு தென்மேற்கு பகுதியிலே அந்த நிருத்தி பாகத்திலே ராகுக்குரிய மண்டலத்தை நியமித்திருக்கிறார்கள். மேற்கு அந்த பசுமதிக் பாகம் என்று சொல்லக்கூடிய மேற்கு பகுதியிலே சனைஸ்வரனுக்கு ஒரு மண்டலம், அதற்கு அடுத்து வடமேற்கு மூலையிலே அந்த வாயு மூலையிலே அந்த ராகுக்கு ஒரு மண்டலம், அதற்கு பிறகு வடக்கு புறத்திலே வடக்கு பக்கத்திலே அந்த உத்தரதிக் பாகம் என்று சொல்லக்கூடிய பாகத்திலே குருவிற்கு ஒரு மண்டலம். இவ்வாறாக 8 திக்கிலுமே 8 மண்டலங்களை அமைத்து அந்தந்த 8 கிரகங்களை அமைத்து நடுவிலே பிரதானமாக சூரியனுக்கு அந்த மண்டலத்தை அமைத்து ஒரு அற்புதமான நவகிரக மண்டலத்தை இந்த வர்ண பஞ்ச வர்ணங்களால் அமைத்திருக்கிறார்கள். இதற்கு பிறகு இதை சுற்றி அந்த 8 கலசங்களும் 8 தேவதைகளுக்கு கலசங்களும் நடுவிலே சூரியனுக்கும் சேர்த்து நவகிரகங்களையும் இங்கே கலசத்தை அமைக்கவிருக்கிறோம். அதன் பிறகு இந்த ஒவ்வொரு மூலையிலும் 4 மூலையிலும் அஷ்டதிக் பாலகர்கள், இந்த 4 மூலையிலும் அஷ்டதிக் பாலகர்களை 4 பாலகர்களும் 4 சென்டரில் 4 பாலகர்களையும் மொத்தம் 8 அஷ்டதிக் பாலகர்கள். அதாவது கிழக்கு முகத்திலே இந்திரன் வருவான், தென்கிழக்கிலே அக்னி வருவார், தெற்கிலே யமன் வருவார், தென்மேற்கிலே நிருதி வருவார், மேற்கிலே வருணன் வருவார், வடமேற்கிலே வாயு வருவார், வடக்கிலே குபேரன் சோமன் வருவார், வடகிழக்கிலே ஈசானியன் என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்டதிக் பாலகர்களை இந்த மண்டலத்திலே அமைக்கவிருக்கிறோம்.